மிளகு காலெல்லாம் வச்சுக்கிறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
மிளகு காலெல்லாம்
நிறைய ஊரில் வந்து மழை பெஞ்சு தண்ணி வெள்ளம் கடவாசல்லாம் திறந்து தண்ணி போயிட்டுருக்குது.
இதெல்லாம் மீன் பிடி டெக்னிக். இதெல்லாம் பிடிக்கிறது இதெல்லாம்.
அந்த மாதிரி எங்கள் ஊர்லேயும் தண்ணி போயிட்டுருக்குது. இந்த சமயத்தை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் அந்த இதை வந்து பைப்பு சொல்லுவாங்க, பைப்பு புறன்னு சொல்லுவாங்க.
நீ வேறு வாயில் சும்மா
பைப்பில் ஓட்டையை போட்டுட்டு மண்ணில் செட் பண்ணிவிட்டு தண்ணியை உள்ளே வந்து வெளில வந்துச்சுன்னா மீன் ஆட்டோமேட்டிக் ஏறி வரும். அது தானாக ஏறி வரும். அது பாருங்கள் குதிக்குது. இது வந்து குறவை மீன். இது வந்து விரால்னு சொல்லுவாங்க. குறவை வேறு விரால் தெரியல எனக்கு சரியா. ரெண்டும் ஒன்றா இல்லை வேறு வேறு தெரியல. தப்பாக சொன்னால் திட்டாதீங்க. நான் எங்கள் ஊரில் இது குறவை தான் சொல்லுவோம். இந்த மீன் முழுக்க முழுக்க எல்லாமே குறவை மீன் மட்டும் தான் வருது. அந்த சின்ன மீன் வந்து பார்த்திங்கன்னா பொடி மீன் வந்து குட்டி குட்டியாக இருக்குது, அதுவும் ஏறி வருது. அது வந்து கொல்லாக்கண்டை சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம். அது குட்டி குட்டியாக இருக்குது, அதுவும் குதிக்குது. அதிகம் பார்த்திங்கன்னா எல்லாமே குறவை மீன் தான் நிறையா விழுது. பாருங்கள், சிம்பிள் டெக்னிக் பயன்படுத்தி மீன் நம்ம பிடிக்கலாம். இது நிறைய ஊரில் வந்து கிராமத்துலலாம் நிறைய பண்ணுவாங்க. இதை பொதுவாக பண்ணுறது தான். இருந்தாலும் சரி நம்ம பண்ணுறோமே ஆனு சும்மா ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். அது பாருங்கள் எப்படி ஏறி வருது பாருங்கள். எதிர்நீச்சல் போட்டு வருது நிறைய மீன். ஈவினிங் டைம்லேயும் மார்னிங் டைம்லேயும் நிறையா வருது. காலையில் அதோட ஈவினிங் சாயங்காலத்தில் நிறைய மீன் ஏறி வருது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாயங்கால டைம் தான் எடுத்தேன். நிறைய மீன் ஏறி வருது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக வந்து பிடிச்சிட்டு இருக்கிற அந்த மீனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது நிறையா. So happy. சில பேர் கிராமத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி தண்ணி வந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பைப்பு மூலிமா நிறையா மீன் பிடிக்கலாம்.
சின்ன பெரிய குறை சொன்னா.
பெரிய குறை வருது நல்லா.